ஜூஸ் கொடுத்தோம், தண்ணீர் பாட்டில் கொடுத்தோம்.
போறாரு, வழி விடுன்றாரு.
ஆனால் எல்லா வகையிலுமே எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்து அதை எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து தேர்தல் ஆணையம்லாம் வந்து அது எந்த வித கெடுபிடியும் பண்ணலை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்காக வழக்குகளும் காவல்துறையை சார்ந்தவர்கள் போடவில்லை. ஆகவே அந்த வகையிலே நாம் இதையும் அன்றைய தினம் நலத்திட்ட உதவிகளாக செய்திட வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். 4ஆம் தேதிக்கு பிறகு அந்த எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் திரும்ப பெற்றவுடன் அதற்கான நம்முடைய கூட்டங்களை ஒவ்வொரு பகுதிக்கு 2 கூட்டம் என்கிற வகையிலே நம்முடைய திருவொற்றியூர் தொகுதிக்கு 6 கூட்டங்களும், நம்முடைய மாதவரத்திற்கு ஒரு ஒன்றியத்துக்கு பகுதிக்கு 2 கூட்டங்கள் என்ற முறையிலே அதற்கு ஏறக்குறைய மொத்தம் 18 கூட்டங்கள் நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக தலைவர்களுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்கின்ற வகையிலும் சாதனைகளை எடுத்துச் சொல்கின்ற வகையிலும் அதே நேரத்தில் அந்த கூட்டங்கள் எல்லாம் நாம் பெறப்போகின்ற வெற்றியை வாக்காளர்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருகின்ற வாக்காளர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்ற கூட்டமும் பாராட்ட கூட்டமாக அமைய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏய்,
ஆகவே அந்தந்த பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் பேரூராட்சியினுடைய செயலாளர்கள் அனைவரும் 2 தேதிகளை ஏதாவது ஒரு தேதியை தலைமை கழகம் நமக்கு கொடுக்கின்ற அந்த இதுவோடு சேர்த்து நாம் வாங்குகின்ற டேட்டுக்கு ஏற்றாற் போல அதை நாம் அமைத்து தர வேண்டும். ஆகவே நீங்கள் எந்த தேதியிலே வாங்குகிறீர்கள் என்பதை மட்டும் எனக்கு சொல்லிட்டால் அதற்கேற்ற நீங்கள் விரும்புகிற பேச்சாளர்கள் யாராவது சொன்னால் கிடைத்தால் அதையும் வாங்கி தர மாவட்ட கழகம் முன்னிருக்கிறது, தயாராக இருக்கிறது. ஆகவே அதையும் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இவை இரண்டுமே செய்திட வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு வெற்றிக்கு பிறகு நம்முடைய வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் நன்றி சொல்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது. ஏனென்றால் நன்றி சொல்கிற நிகழ்ச்சி நிச்சயமாக நடைபெற வேண்டும். அது 5 ஆண்டுகள் ஆகி கூட அதை மக்கள் மறப்பதாக இல்லை. நன்றியே சொல்லலை, நன்றி சொல்றது கூட வரலன்னு ஒரு மாதிரி கேவலமாக சொல்றாங்க ஆயிடுச்சு. பல இடங்களில் நம்முடைய முன்னாள் டாக்டர் ஜெய எங்கெல்லாம் மாதவரெல்லாம் வந்தார், ஜெயக்குமார் அவர்கள் மாதவரெல்லாம் வந்தார். நான் பால் பண்ண அது இதெல்லாம் இருக்கணும். மற்ற இடத்துல பல இடங்கள்ல என்ன பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற நன்றி சொல்லக்கூட வரலன்னு ஒரு குறைபாடு இருக்குது. அந்த குறைபாடை மக்கள் மனசில் இருக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாது. நிச்சயமாக இரண்டு கேண்டிடேட்டுகளுக்குமே வந்து அதற்காக தேதி வாங்கப்பட்டு நிச்சயமாக அதற்காக அறிவிப்பு வரும். அதற்கும் நீங்கள் எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஒரு வாரம் அவர்கள் அங்கே இங்கே போய் பார்ப்பதற்காக தயாராக இருக்கும். ஒரு வாரம் ஒரு 2 வாரத்திற்குள் அதுக்கப்புறம் சட்டமன்றம் வரப்போகிறது. சட்டமன்றம் வந்தால் ஏறக்குறைய 40 நாட்கள் சட்டமன்றம் நடக்கிறது. அதில் நானும்.